பல மாவட்டத்தில் மறுபடியும் அந்த கடுமையான மழை பொழிவு பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குது, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு பல இடங்களில் தீவிரமடையும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. வேகமாக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணலன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். எந்தெந்த மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு பல மணி நேரமாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா இடங்களுக்குமே கனமழை வருமா அப்படிங்கிற தகவல் தான் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாடு முழுவதும் கனமழை வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு வேற கமெண்ட்ல போட்டிருக்காங்க. ஏன்னா அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக நமக்கு மழை வரப்போகுது. அதுல மிக கனமழை, அதி கனமழைங்கிறதுலாம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மறுபடியும் வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு மீண்டுமாக கடும் வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். அதி கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். 10 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரை நிச்சயமாக நமக்கு தென் மாவட்டத்தில் கொட்டி தீர்க்க போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் எந்தெந்த தேதிகளில் இந்த தீவிரமான மழை பொழிவுகள் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். வரக்கூடிய ஜனவரி 8, 9 மற்றும் 10ஆம் தேதிகள்லாம் நல்ல ஒரு மிக கடுமையான மழை பொழிவு. 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை மிக கனமழையும், ஜனவரி 4ஆம் தேதி அதாவது இன்று முதல் பரவலாக விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழையுமாக தமிழ்நாட்டில் உறுதியாக இருக்கும். அதில் மறுபடியும் இந்த மிக கனமழை, அதிதீவிர கனமழையெல்லாம் எங்கே வரும் அப்படின்னா, முதலாவதாக நமக்கு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் தான் நம்ம முதல்ல பார்க்கணும். கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உறுதியாக மிக கனமழை முதல் அதிகனமழை தீவிரமாக வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலேயே அதிக மழை கிடைக்க போகுது அப்படின்னா கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். அதுக்கப்புறமா நீலகிரி மாவட்டங்கள் உள் மாவட்டத்தில் கூட இப்போ அடுத்து நமக்கு மழை தீவிரமாக போகுது. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் ஈரோடு மாவட்ட மக்கள் நீங்களும் கவனமாக இருங்க. பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், குன்னத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நம்பியூர், சிறுவலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெருந்துறை, சென்னிமலை இது போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் ஈரோடு மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நிறைய பேர் உங்கள் ஊர் பேர்லாம் வேலை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு இருக்கீங்க. ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேர் எல்லாமே நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துறீங்க. ஏன்னா உங்களுக்காக தான் மிக துல்லியமான வானிலை அறிக்கை தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கண்டிப்பாக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலம், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிக கனமழை வாய்ப்புகள் இருக்குது. காரமடை, மேட்டுப்பாளையம், காரமடையில் நம்ம கன முதல் மிக கனமழை தீவிரமாகும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். பொங்கல் வரை ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நிறைய மாவட்டத்தில் பொங்கல் தினங்கள் வருவதற்கு முன்பதாகவே நமக்கு வந்து மிக கனமழை மற்றும் தீவிரமான மழை பொழிவு எல்லாமே வரப்போகுது. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள் மிக கனமழை எச்சரிக்கை. கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மிக கனமழையும் மற்ற இடங்களில் கனமழையாகவும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், காரமடையில் கன முதல் மிக கனமழை, அதே போல் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நம்ம கனமழை தீவிரமடையும். கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்க விருதுநகர் மாவட்டங்களும் மிக கனமழை பதிவாகும். இந்த விருதுநகர் மாவட்டத்திலலாம் எப்போ ப்ரோ எங்களுக்கு வந்து மழை ரொம்ப அதிகமாக வந்து பதிவாகும்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி 6ஆம் தேதி முதல் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி என பல்வேறு பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். இன்று முதலாகவே தமிழ்நாட்டில் படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நமக்கு மழை முடிந்த பிறகு நமக்கு இவ்வளவு மழை பதிவாகியிருக்கு நம்ம எப்பயுமே சொல்ல மாட்டோம். முன்கூட்டியே உங்களுக்கு மழை வருவதற்கு முன்பதாகவே உஷாராக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம இவ்வளோ தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், அதை தொடர்ந்து மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காரமடை, உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர் பகுதிகள், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி என மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கடுமையான மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டருக்கு மேலாகலாம் நமக்கு மழை வரப்போகுது. அதனால் வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு போல இருக்கு, அவ்வளவுதான், இனிமே நமக்கு பனிப்பொழிவுன்னு நினைக்காதீங்க. இனிமே தான் நமக்கு மழையினுடைய தீவிரமே ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தில் மறுபடியும் நமக்கு ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். அதில் வந்து மிக கனமழை பெய்யக்கூடிய பகுதிகள் பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி இந்த பகுதிகளில் உறுதியாக மிக கனமழை வரும். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டங்களில் கடையநல்லூர், புளியங்குடி உள்ளிட்ட பகுதிகள், சிவகிரியில் கனமழை எச்சரிக்கை இருக்குது. அதைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் படிப்படியாக கனமழை தீவிரம் முன்னேறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தூத்துக்குடி மாவட்டங்கள் முதற்கொண்டு நம்ம கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகள், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மிக மிக கடுமையான மழை பொழிவு, அதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். மிக மிக கடுமையான மழை பொழிவு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். இப்போ உள் மாவட்டத்திற்கும் மழை வர தொடங்கும். கண்டிப்பாக இந்த ஈரோடு மாவட்டங்களில் நாளை முதல் உங்களுக்கு கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள்லாம் நாளை முதல் உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஈரோடு மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருங்க. உள் மாவட்டம் தானே மழை வராதுன்னு சொல்லி அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. இதுக்கப்புறம் நமக்கு இந்த ஈரோடு, திருப்பூர், சேலம் மாவட்டங்கள், நாமக்கல்ல கூட நமக்கு பரவலாக மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்கள் ஏற்கனவே இப்போ சொன்னது போல் திண்டுக்கல் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொடைக்கானல் பகுதிகளில் தான் ரொம்ப கடுமையான மழை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மதுரை மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது மாவட்டம் முழுவதுமாக பரவலாக கனமழை தீவிரமாக வாய்ப்புகள். அதனால் வடகிழக்கு பருவமழை இன்னும் நமக்கு தீவிரமடையும். அடுத்து வரும் நாட்களில் தென் மாவட்டங்கள் தான் அதிக மழை கிடைக்க போகுது. தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் மீண்டும் நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள் மிகுந்த கவனம் தேவை. ரொம்ப கடுமையான மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். நிறைய பேர் நீங்கள் தொடர்ந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சென்னையில் மழை வர ஆரம்பிக்குமான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஏற்கனவே பகல் நேரங்களுக்கு அப்புறம் திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரவலாக கனமழை கிடைச்சிருக்கு. இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கண்டிப்பாக மழை தீவிரமாக தொடங்கும். இன்று முதலாகவே நம்ம மழை பொழிவுகள் படிப்படியாக அதிகரிக்கும். இது எல்லாமே ஒரு ஆரம்பம்தான். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சென்னை பகுதிகளுக்கு மறுபடியும் ஒரு பெரிய கனமழை ஒன்று காத்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காம டேட் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. எந்த டேட்ல உங்களுக்கு அந்த சிவியர் ரெயின்ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் சற்று அதிகமாகவே இருக்கும். இப்போவே நமக்கு மழை வர தொடங்கியாச்சு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செம்பரம்பாக்கம், குன்றத்தூர் பகுதிகள், ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜாபாத் என பல்வேறு பகுதிகளில் பகல் நேரங்களுக்கு அப்புறமே நமக்கு ஒரு மழை பொழிவை பார்த்தோம். நிறைய இடங்கள்ல நல்ல ஒரு கடுமையான மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாகவே இருந்துச்சு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் இதே போலவே மழை இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இதே போலவே கனமழை தொடர்ந்து பதிவாகும். திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் சென்னையிலுமே கூட இனி வரும் நாட்களில் படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் மேலும் அதிகரிக்க தொடங்கிரும். இன்று முதலாகவே நமக்கு பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இனி வரப்போகிற நாட்கள் மிகுந்த கவனம் தேவை. அதுக்கப்புறமா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் ஜனவரி 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் நமக்கு நல்ல ஒரு மழை கிடைக்கும். 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் தீவிரமான மழை. ஏன்னா புதுச்சேரிக்கெலாம் எங்களுக்கு மழையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு வேற சொல்லியிருந்தீங்க. புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி இது போன்ற மாவட்டங்கள் மழை பார்த்து எங்களுக்கு நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தான் ப்ரோ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நோ ரெயின் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுறாங்க. நோ ரெயின் இல்லை, இனிமே தான் நமக்கு ரெயினே இருக்குது. தமிழ்நாட்டில் மிக மிக கடுமையான மழை பொழிவு ஆரம்பிச்சிருக்கு. இது தொடக்கம்தான். இன்னும் நமக்கு இன்னும் கடுமையான மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நல்ல ஒரு மிக தீவிர மழை பொழிவுகள் உறுதியாக எதிர்பாருங்க.
தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கடலோர பகுதிகள் நிச்சயமாக நமக்கு மழை கிடைக்கும். கல்பாக்கம், செய்யூர், மரக்காணம், புதுச்சேரி, அதே போல் கடலூர் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி, அதை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மகாபலிபுரம், கேளம்பாக்கம், சிறுசேரி என பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்க்கும். அதைத் தொடர்ந்து சென்னை, திருவொற்றியூர் இது போன்ற பகுதிகளிலும் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரும் நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்கள் பகுதிகளில் மழை வருவதற்கான வாய்ப்புகள் நம்ம பார்க்க முடியும். அதனால் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 100% நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு தமிழ்நாட்டில் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போது எந்த மாற்றமும் இல்லை. மிகுந்த கவனம் தேவை. அதுதான் நம்ம திருப்பி சொல்கிறோம், எச்சரிக்கையாக இருங்க. டெல்டாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் உங்களுக்கு மறுபடியும் கனமழை வந்து தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. இன்று முதலாகவே பரவலாக நமக்கு படிப்படியாக நமக்கு மழை பொழிவுங்கிறது டெல்டா மாவட்டத்திலையும் பெய்ய தொடங்கிடும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் இன்று முதலாகவே படிப்படியாக மழை பொழிவு, பகுதியான மழையாக இருந்தாலும் இனி வரும் நாட்களில் மாவட்டம் முழுவதும் அந்த தீவிரமான மழை பொழிவுகள் பெய்ய தொடங்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திற்கும் மழை உண்டு. அதில் எந்தெந்த மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அதி கனமழை, மிக கனமழையெல்லாம் எங்கே வருங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த உள் மாவட்டத்தில் மழை வருமானு கேட்டிருக்காங்க. வேலூரில் ஒரு கனமழை வரப்போகுதுங்க. இந்த வேலூர் மாவட்டங்கள் எங்கெங்கெல்லாம் இப்போ பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ இப்போ அந்த இடத்துக்குலாம் இப்போ மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போது வேலூர் மாவட்டங்கள் கூட இனிமேல் நமக்கு மழை வர ஆரம்பிச்சிடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் படிப்படியாக இனிமே வரக்கூடிய நாட்களில் கனமழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. கனமழை வாய்ப்புகள் மட்டும் எதிர்பாருங்க. வெள்ளப்பெருக்கு கிடையாது, கனமழை மட்டும் உள் மாவட்டத்தில் உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை நிச்சயமாக நம்ம மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். குடியாத்தம், ஆற்காடு, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி, திருவண்ணாமலை, செஞ்சி போன்ற பகுதிகள் எல்லா இடங்களுக்கும் இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாகவே இருக்கும். படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை வருமானு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வரும் நாட்களில் இந்த தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஒசூர் போன்ற இடங்கள்ல நமக்கு பரவலாக கனமழை வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிருஷ்ணகிரியும் நமக்கு அப்படியே நமக்கு மழை வராமல் அப்படியே விட்டுற போகிறது கிடையாது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் படிப்படியாக வரும் நாட்களில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் எல்லாமே முன்கூட்டியே எச்சரிக்கை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவல் பொறுத்தவரை உங்களுக்கு முன்கூட்டியே அறிவிப்புகளை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம சேலம் மாவட்டங்கள், ஆத்தூர், தலைவாசல், சின்ன சேலம் உள்ளிட்ட பகுதிகள் நிறைய இடங்கள் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்டத்தில் எங்கே வந்து ரொம்ப தீவிரமான கனமழை இருக்கும் அப்படின்னா ஏற்காடு, தாரமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை படிப்படியாக அதிகரிக்க போது சேலம் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க.
சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து இளம்பிள்ளை, தாரமங்கலம், மெச்சேரி பகுதிகள், மேட்டூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே நமக்கு வந்து மிக மிக கடுமையான மழை பொழிவு சேலம் மாவட்டத்தில் படிப்படியாக அதிகரிக்கும். ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் உள்ளிட்ட பகுதிகள் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நல்ல மழை இருக்குது. கரூர் மாவட்டங்கள் பஞ்சப்பட்டி பொறுத்த வரைக்கும் மழை வருமானு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. கரூர் பஞ்சப்பட்டி பொறுத்தவரை மிதமான மழை வர வாய்ப்பு இருக்குது. வரும் நாட்களில் அந்த சாரல் மழை, மிதமான மழையை நிச்சயமாக நீங்கள் பார்த்துடலாம். ஈரோடு மாவட்டங்கள் ஏற்கனவே சொன்னது போல பவானி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். பவானி பகுதிகள் கண்டிப்பாக கன முதல் மிக கனமழை தீவிரமாக இருக்கும் ஈரோடு மாவட்டங்கள். அதை தொடர்ந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் மிக கனமழை கொடுத்திருக்கிறோம். 15 சென்டிமீட்டர் மழை வாய்ப்புகள் ஈரோடு மாவட்டத்தில் 15 சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப கடுமையாக தீவிரமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. ஈரோடு மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டத்தில் தான் ரொம்ப நாளாக மழையே வரலன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு வந்து 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். பல இடங்களில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. திருப்பூர், ஈரோடு, ஏற்கனவே சொன்னது போல சென்னிமலை, கோபிச்செட்டிப்பாளையம், பவானி பகுதிகள் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். நம்பியூர் பகுதிகளில் மழை வருமா ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. நம்பியூரில் கண்டிப்பாக மழை உண்டு. நம்பியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். அவினாசி பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் இருக்கு. அதுதான் திருப்பூர் மற்றும் ஈரோடுடைய வடக்கு பகுதிகளில் மிக கனமழை படிப்படியாக நமக்கு தீவிரமடைந்து பதிவாகும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா 24 ஹவர்ஸுமே உங்களுக்கு லைவ் ஃபோர்காஸ்ட் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். 24 மணி நேரமும் உங்களுக்கு வானிலை பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய மாவட்டத்தில் மிக கனமழை வரப்போகுது. நிறைய இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து அதி கனமழை எச்சரிக்கையும் நம்ம கொடுத்துருக்கிறோம். அதில் முதலாவதாக இந்த திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், அதை தொடர்ந்து நீலகிரி மாவட்டங்கள்லாம் ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, தென்காசி மாவட்டங்கள்லாம் மிக மிக கடுமையான மழை பொழிவுகளை சந்திக்குங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. மேற்கு தொடர்ச்சியும் தென் மாவட்டங்கள் தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்படும். அதனால் முன்கூட்டியே உங்களுக்கு மழை வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கும்? ஏன்னா குறைஞ்சது நமக்கு 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் மழையெல்லாம் வரப்போகுது. தமிழ்நாட்டில் 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெய்ய போகுது. நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. இந்த பொங்கல் நாட்கள் வருவதற்கு முன்பதாகவே நிறைய இடத்துல மழை பொழிவு கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதுலையும் நம்ம கண்டிப்பாக மாற்றம் இல்லை. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். இன்னும் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா லைக் பண்ணாதவங்க வேகமாக ஒரு லைக்கை போட்டு விடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp channel லிங்க் கொடுத்துருக்கோம். மறக்காமல் அந்த Whatsapp channel லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த வானிலை அறிக்கை நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். எங்கெல்லாம் இந்த மிக கனமழை வருங்கிறத நீங்கள் கேட்டால் மட்டும்தான் தொடர்ந்து பயன்பெற்றுக் கொள்ள முடியும்.
அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை பொழிவு தமிழ்நாட்டில் விடாமல் நமக்கு பெய்ய போகுது. கிட்டத்தட்ட 12 நாட்களுக்கு நமக்கு மழை இருக்குது. தமிழ்நாட்டில் 12 நாட்களுக்கு நமக்கு மழை இருக்கிறது. அதில் இந்த 6 நாட்கள் ரொம்ப தீவிரமாகவும் அடுத்த 6 நாட்கள் மிதமானதிலிருந்து கனமழையுமாக பகுதியான மழை பொழிவுகளாக எதிர்பார்க்க முடியும்.